ஃபுல்லாக மிஸ்ட்டு தெரியுதுங்களா? அதெல்லாம் மிஸ்ட்டு உப்புன்னு அடைஞ்சு கிடக்குது. மேகமூட்டம். ஊட்டியில் கனமழை. இந்த மிஸ்ட்டு போட்டதுனால பனி கம்மியாக இருக்குது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், குளிர் தாங்க முடியாது பனி. பாப்பா கையுங்கெல்லாம் விறச்சுக்கும் பாருங்க. தெரியுதா மிஸ்ட்டு? மேகமூட்டம். இதுக்கு பெயர் தான் மேகமூட்டம்.
அப்பா, இப்படி இருந்தால் எப்படிங்க வேலைக்கு போக முடியும் மக்களே, சொல்லுங்கள். மிஸ்டே அடித்தாலும் குளிர். என்ன இன்னொன்று, பனி அடிக்கிறப்ப இவ்வளோ குளிர் அடிக்காது, இந்த மாதிரி இருக்காது. ஓர கையுங்களெல்லாம் விரைச்சிக்கும் பனி பெய்கிறப்போ. இப்போ இந்த மிஸ்ட்டு விழுகிறனால அந்த அளவுக்கு குளிர. அப்பா, கடும் குளிர் ஊட்டியில். என்ன ஒவ்வொரு லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணுங்க. கம்முனே இருந்தா சொல்லுங்க மக்களே, சொல்லுங்கள். நீண்ட நாளைக்கு பிறகு லைவ் வந்திருக்கிறேன். ஏன் கைஸ், ஹலோ கைஸ், மக்களே லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணுங்க. வாவ், பாருங்க இப்போ எப்படி தெரியுதுன்னு. இதெல்லாம் மிஸ்ட்டு தான், பனி மாதிரி பெய்யுதுங்களா? பாருங்க, நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த கோயிலை காமிக்கிறேன். மிஸ்ட்டுனால அதெல்லாம் மூடிட்டு கிடக்குது. வா, என்ன குளிர், ஃபுல்லாக மிஸ்ட்டு தான் சாமி. சாமிங்கிறேன் கைஸ். யார் யார் மாலை போட்டுருக்குறீங்க? நாங்கள் மாலை போட போகிறோம் முருகனுக்கு. இங்கே இந்த ரோட்டுக்கு வந்தோன்னா ரொம்பவுமே குளிருது, எச்சா குளிருது, அதிகமாக குளிருது. ஓ, தெரியுதுங்களா மிஸ்டுகள், பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். குளிருது, கொள்ளைய குளிருது கடவுளே. அதாவது மெயின் ரோட்டுக்கு வந்தோடனே ரொம்ப குளிருதுங்க. ச சல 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 சல. இப்போவாது இப்படி பேசிட்டு போகிறேன். பனி நேற்று முந்தா நேற்றெல்லாம் பனி பெய்கிறப்போ வாய் திறக்க முடியல. இங்கே பாருங்க, இதுதான் இந்த ஊர். ஆஹா, யாரோ ஒருத்தரே ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நான் லைக் விழுகலை, அதுவும் இங்கிலீஷில். சரி, இங்கிலீஷில் கமெண்ட் எனக்கு தெரியாது படிக்க. ம்.
ரொம்ப நாள் ஆச்சு. தமிழில் கமெண்ட் பண்ணுங்க மக்களே, தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிறேன். லைக் விழுகுதான் பார்த்துக்குங்களா? இதுதாங்க எனக்கு இந்த யூடியூப்புக்கு லைவுக்கு வர்றதுக்கே எனக்கு சுத்தமாக பிடிக்கலைங்க. ஒரு லைட்டு லைக் விழுகிறது இல்லை, கமெண்ட் இங்கிலீஷில் தான் வருது, தமிழில் வர்றதில்ல. நான் வர்றதே இல்லை பார்த்தீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப மாதம் ஆச்சு, ரொம்ப மாதமாக ரொம்ப நாளா வர்றதில்ல. இந்த இப்படி ஒரு லைக்கை போடுறதுக்கு பைசா கேட்குறாங்களேன்னா அதுக்கெல்லாம் பைசா வராதுங்க கைஸ். வாவ், எந்த கார் வேணும் சொல்லுங்க. இந்த காரில் லைனாக நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ச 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 மூணு நல்ல உள்ளங்கள் தான் லைக் போட்டிருக்கிறாங்க. நல்ல உள்ளங்கள். ஐயோ கடவுளே, ஐயோ சாமி. நீங்கள் ஊட்டியில் எங்கே இருக்கிறீங்க? நாங்கள் ஊட்டியில் நஞ்ச நாட்டில் இருக்கிறோங்க. ஏய், நெஞ்ச நாடு, காந்தல், காந்தல் நஞ்ச நாடு. ம், நீங்கள் ஊட்டியா? எத்தனை நிமிஷம் ஆயிருக்கு? எட்டு நிமிஷம் தான் இருக்கா? சரி. ஒரே ஜம்பிங் தான் இந்த கம்பி. அங்கே பாருங்க, தாண்டா தாண்டான்ட்டு குமிஞ்சு போயிட்டு இங்கே பாருங்க. அப்படியே இங்கே லைட்டாக இப்படி காமிக்கிறேன் பார்த்துக்கோங்க. மிஸ்ட்டு இந்தா தெரியுதுங்களா? இப்போ நான் அங்கிட்டு வீட்டுக்கிட்ட இருந்து வர்றப்ப இங்கிட்டு காமிச்சேன் பார்த்துக்கோங்க. இது ஃபுல்லாக மிஸ்ட்டு தெரியுதுங்களா? இப்படி போட்டு அடைச்சிருக்குது பாருங்களேன். இந்த தெரியுதுங்களா? அந்த கோயில் லைட் அத்தனை லைட் எரியுது, ஐயப்ப சாமி கோயில். இருந்தாலுமே அதெல்லாம் தெரியல பாருங்க, மங்கலாக தெரியுது.
குளிரா இருக்கு. என்னது இங்கிட்டு என்ன வருது? ம். ஆனால் ஆனால் இப்போது நீங்கள் குன்னூரில் இருக்கிறீர்களா? அப்ப இவங்க குன்னூர்காரங்க போல் இருக்குது. நம்ம சொந்தக்காரங்க தான் போல் இருக்குது. கரெக்டா? ஒரு ஊருக்காரங்க. கரெக்டுங்களா? ஒரு ஊருக்காரங்க தானே? குன்னூர்காரங்க தானே? ஓ ராஜாவே. ஐயப்பா ஐயப்பா. ம் ம் ஆமாண்ணா. சரி மக்களே, நாலு உள்ளங்கள் வந்துட்டு நல்ல உள்ளங்கள் லைக் பண்ணிக்கிறீங்க. ரொம்பவுமே நன்றி பார்த்துக்கோங்க. ஏங்கண்ணா ஏங்கண்ணா வாசனா? சரிங்க காய்ஸ், நான் இத்துடன் லைவை முடித்துக் கொள்கிறேன். ஏன்னா பன்னெண்டு நிமிஷம் தான் லைவ் போட்டிருக்கிறேன். ஏன்னா டைம் ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க.
ஆறு இருபது ஆறு இருபது ஆகுது. பாருங்க, நம்ம வேலையை போய் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். பூனை ஓடுது இங்கே பாருங்க. எவ்வளோ நிறையா குப்பை இருக்குது. நான் கூட்டி எல்லாத்தையும் சுத்தம் படுத்தணும். அப்போ தான் வண்டி வர்றதுக்குள்ளே. டக்குன்னு மழை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் நான் போய் என் வேலையை பார்க்குறேன். ஓகே பாய். மீண்டும் மதியம் ஒரு லைவ் வருவேன், வாங்க. ஆதரவு கொடுங்க காய்ஸ். ஓகே பாய், நன்றி, பாய்.